ஆண்கள், பெண்கள் எல்லாருக்கும் பிடிச்ச விஷயம் ஒன்று இருக்குங்க. என்னன்னு கேட்குறீங்களா? இளமையா இருக்கணும், அழகா இருக்கணும், வயதான தோற்றமே தெரியக்கூடாது, உடம்புல சுருக்கம் தெரியக்கூடாது. இது எல்லாருக்கும் இருக்கிறது தானே. அதற்கு நீங்க ஒரு ரெண்டை மட்டும் தொடர்ந்து கடைபிடிச்சு பாருங்க. அமுக்கரா சூர்ண மாத்திரை, திரிபலா சூர்ண மாத்திரை. அமுக்கரா சூர்ண மாத்திரையில அமுக்கரா கிழங்கு, சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலக்காய், கிராம்பு, சிறுநாகப்பூ இந்த 7 கலந்துருக்கு. திரிபலா சூர்ணத்துல கடுக்கா, நெல்லிக்காய், தாண்டிக்காய் இந்த 3 கலந்துருக்கு. இதை வாங்கிடுங்க. வாங்கிட்டு 6 வயசுல இருந்து 12 வயசு வரை ஒரு மாத்திரை, ரெண்டுலையும் ஒரு ஒரு மாத்திரை காலை இரவு ஆகாரத்திற்கு பிறகு. அந்த 12 வயசுக்கு மேல காலையில 2 மாத்திரை, இரவு 2 மாத்திரை தொடர்ந்து நீங்க சாப்பிடலாம். ஆங்கில மருந்து எந்த மருந்து எடுத்தாலும் சரி, எதற்கு சிகிச்சை எடுத்தாலும் சரி, இதை எல்லாரும் நீங்க பயன்படுத்த தொடங்குங்க. இளமையா இருப்பீங்க, அழகா இருப்பீங்க, வயதான தோற்றம் தெரியாது. அதே போல தோல்ல சுருக்கத்தை பார்க்க முடியாதுங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை மிஸ் பண்ணாம ஷேர் பண்ணுங்க, பயனுள்ளதா இருக்கும்.